காலிஸ்தானி பிரிவினைவாதியான ஹர்தீப் நிஜார் கொலை வழக்கில் பிரதமர் Modi, வெளியுறவு அமைச்சர் Jaishankar மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் Doval ஆகியோருக்கு தொடர்பு இருப்பதாக கனடாவைச் சேர்ந்த தனியார் ஊடகம் வெளியிட்ட செய்திக்கு அந்நாட்டு அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. ஆரம்பத்தில் ஹர்தீப் நிஜார் கொலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தொடர்பு இருப்பதாக அந்நாட்டு அரசு குற்றச்சாட்டு வைத்திருந்தது. இந்திய அதிகாரிகளின் செயல்களால் மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கனடா காவல்துறை தெரிவித்ததாகவும் கனடா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவித்தார். Modi, Jaishankar, அஜித் Doval ஆகியோருக்கு நிஜார் மரணத்தில் தொடர்பு இருப்பதாக எந்த ஆதாரமும் கனடா அரசிடம் இல்லை என்றும் அவ்வாறு பரப்பப்படும் செய்திகளுக்கு கனடா அரசு மறுப்பு தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தலைவர்களை தொடர்புபடுத்தும் ஆதாரம் கனடா அரசிடம் இல்லை என்றாலும் இத்தகைய அச்சுறுத்தலான செயல்கள் இந்திய அரசியல் தலைவர்களிடம் விவாதிக்காமல் நடத்தப்பட்டிருக்குமா என்பது ஆச்சரியம் என கூறினார்.